திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்குரியவர்களே வணக்கம். இந்த பதிவில் நாம் காண இருப்பது காஞ்சி மாநதி வடகரையில் மாதம்பட்டி தொண்டாமுத்தூர் ரோட்டில் ஆயிரத்தி எட்டு திருமேனியுடன் வைத்தியநாத சகஸ்ரலிங்கேஸ்வரர் மிக பிரம்மாண்டமாய் எழுந்தருளியுள்ளார். இத்தலத்தை பற்றிய சுவாரஸ்யமான அனுபவங்களை மேலும் காண்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ வந்தாங்க பார்த்தேன். சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு ஃபங்க்ஷன். சென்னையிலேருந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஃபங்க்ஷன் சொல்லி இதுக்காண்டி வந்திருக்காங்க. பேருந்து சென்னையிலேருந்து.
ஹலோ, ஆ வணக்கங்க. நாங்கள் வந்து தண்ணி அதாவது விசேஷத்துக்காக எங்கள் தம்பி கல்யாணங்க. ஆனால் நாங்கள் இன்னைக்கு தான் நாற்பத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. காலையில் ஃபங்க்ஷனுக்கு காலையில் வந்தோங்க. நேற்று தான் நாற்பத்தெட்டு நாள். சரி. ஆ அதனால் வந்து கொஞ்சம் டூ வீலர் இருக்கிறாங்க. நாங்கள்
செல்ல
நடக்கிறதுமோ இல்லைங்க, நடக்கிறதுங்க. இல்லைங்க. அதனால தான் மேலே இருக்கணும், அது ஓவராக இருக்கும். ஏன்னா கோயில் நாங்கள் வெளியே போயிட்டு தான் போய்.
பொள்ளாச்சி போனால் ஐயன் கோயில் முக்கியம்.
நேற்று
அதை வந்து ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம்
சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளினாலே நமது கோவை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இயற்கையாகவே சித்தர்களும் ஞானிகளும் வாழ்ந்த இடமாக கருதப்படுகின்றது. அது வகையில் நமது வெள்ளிங்கிரி மலையினுடைய பாதக்கமலங்களில் இருந்து இந்த காஞ்சிமாதன் நதியானது சென்றடைகின்ற தூரம் வரை பதினெட்டு சிவாலயங்கள் இருக்கின்றன. அந்த வகையிலே எங்களது மாதம்பட்டி தீக்ஷா வனம் என்று சொல்லக்கூடிய தீக்ஷா அறக்கட்டளை சார்பாக எங்களது இன்பகுமார் ஐயா அவர்கள் இவ்விடத்திலே எம்பெருமான் வைத்திய ஞான சகஸ்ரலிங்கேஸ்வரர் என்கின்ற அற்புதமான திருமேனியை நிறுவியிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஐயாவை பற்றி கண்டிப்பாக நான் இங்கே கூற வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதாவது இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் மிகப்பெரிய தனவந்தர்களாக, மிராசுதாரர்களாக, நிலக்கிழார்களாக வாழ்ந்த பரம்பரை பரம்பரையை சார்ந்தவர். இவருடைய முன்னோர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் மாரணகவுண்டர் ஐயா அவர்கள். அவர்கள் திருக்கோவில் நிறைய திருக்கோவில்களுக்காக நிலப்புலன்களை தானம் செய்திருக்கின்றார்கள். மருத்துவமனைக்காக நிலப்புலன்களை கொடுத்திருக்கிறார்கள். பா பள்ளிக்கூடங்களுக்காக நிறைய நிலப்புலன்களை தந்திருக்கின்றார்கள். நாம் நமது கோவை மாவட்டத்தினுடைய மத்திய பகுதியில் கூட பெருநிலத்தை பள்ளிக்காக தானம் அளித்தி அளித்திருக்கிறார்கள். அத்தகைய நிறைய சமுதாய பணிகளை எல்லாம் செய்து செய்து வந்தவர். அத்தகைய பரம்பரையிலே மா உயர்ந்த பதவியில் நீதிபதிகளாக ஆகவும் மிக உயர்ந்த பதவியிலெல்லாம் இவர்கள் வகித்து வகித்திருக்கின்றார்கள். அத்தகைய வம்சாவளியில் வந்தவர் நமது இன்பகுமார் ஐயா அவர்கள். அந்த முன்னோர்கள் எல்லாம் தொடர்ந்து செய்த தர்மத்தை இவரும் நிலைநிறுத்துகின்ற பொருட்டு இவரும் அதை அந்த வழியை பின்பற்றுபவர்களாக இந்த மிகப்பெரிய அற்புதமான இந்த ஆலயத்தை இவர் உருவாக்கியிருக்கின்றார்கள். தீக்ஷா அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய இந்த வைத்திய ஞானலிங்கேஸ்வரர் அவர்கள் இந்த இவர்களுடைய தாயார் திரு ரங்கநாயகி அம்மா அவர்களுடைய ஆ ஆணைக்கு இணங்க அவர்கள் வந்து தங்கனா ரங்கநாயகி அம்மா மாரணகவுண்டர் அவர்கள் அவர்களுடைய ஆசை இந்த மாதிரி இந்த ஒரு அற்புதமான சிவாலயத்தை உருவாக்க வேண்டும் என்று அந்த வகையிலே அவர்கள் ம மறைந்து மறைந்து விட்டார்கள். அந்த மறைவிற்கு பின்னால் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஐயா அவர்கள் எதற்காக வைத்தீஸ்வரர் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் என்றால் ஐயா அவர்கள் ஒரு பெரு சித்த மருத்துவர். சித்த மருத்துவராக இருந்து தனது இல்லத்திலேயே பல நோயாளிகளுக்கு இலவசமாக அவர்களுக்கெல்லாம் மருந்து கொடுத்து அவர்களை எல்லாம் குணப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவ்விடத்திலே வைத்திய ஞானலிங்கேஸ்வரர் என்கின்ற திருமேனியை எழுந்தருளச் செய்து மிக பிரம்மாண்டமான ஒரு அறக்கட்டளையை நிறுவி இதன் மூலமாக சித்த வைத்தியசாலையும் இங்கே நிறுவ இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது குழந்தைகள் அறநெறி வகுப்புகளை எல்லாம் தெரு அறநெறிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அறநெறி வகுப்பும் வேதம் ஆகமம் சைவ சித்தாந்தம் திருமுறை கூடிய பாடசாலையும் இவ்விடத்திலே அமைக்க இருக்கின்றார்கள். முதியோர் இல்லம் கூட அமைக்க நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வகையிலே இப்பொழுது முதன் முதலாக இவ்விடத்திலே இவ்வாலயத்தை உருவாக்கி தையல் நாயகி உடனமர் வைத்திய ஞான சகஸ்ரலிங்கேஸ்வரர் என்று ஆயிரம் திருமேனியை கொண்ட இறை இறைவனை எழுந்தருளச் செய்திருக்கின்றார்கள். அதாவது ஆயிரம் முனிவர்கள் உத்தரகோச மங்கையிலே ஆயிரம் முனிவர்கள் தவம் செய்து அதில் ஒரு முனிவ முனிவரிடம் எம்பெருமான் சிவபெருமான் தன்னுடைய வேத ஆகம ஓலைச்சுவடியை கொடுத்து பாதுகாக்கச் சொன்னார். அந்த சமயத்திலே ராவணன் மேல் ஏற்பட்ட ஒரு புரா புராண கதையின் காரணமாக அந்த முனிவர்கள் எல்லாம் அங்கிருந்த குளத்திலே எல்லோரும் குளத்தில் தீ தீ பிளம்பாக மாறி அந்த தீப்பிழம்பில் ஐக்கியமாகி முக்தி அடைந்து விட்டார்கள். அந்த ஆயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் முக்தி அடைந்து சிவபெருமானும் ஒன்றாக ஆயிரம் பேராக மாறி ஆயிரத்தி எட்டு சகஸ்ரலிங்கமாக அந்த உத்தரகோசமங்கையில் முதல் முதலாக எம்பெருமான் ஆயிரத்தி எட்டு லிங்கமாக காட்சியளித்தார். அதற்கு பின்பாக பல சிவா சோழ மன்னர்கள் கட்டிய பல சிவாலயங்களில் சிறிது சிறிதாக ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை நாம் க பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வைத்திய ஞான சகஸ்ரலிங்கம் மிக பிரம்மாண்டமான திருமேனியாக தமிழ்நாட்டில் எவ்விடத்திலும் இல்லாத அளவிற்கு த எல்லா இடங்களிலுமே சிறிய திருமேனியாகத்தான் இருக்கின்றார் சாமி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிங்கமும் ஒரு புள்ளி போன்று தான் இருக்கும். ஆனால் இவ்விடத்திலே ஐயாவினுடைய மனதிலே எம்பெருமான் எழுந்தருளி அவர் என்ன சிந்தனையில் உதித்ததோ அந்த சிந்தனையை செயலாக்குகின்ற வண்ணம் அவர்கள் ஆயிரத்தி எட்டு திருமேனியும் தனித்தனியாக பார்த்து தரிசனம் செய்கின்ற அளவிற்கு பிரம்மாண்டமான பன்னிரண்டு அடி உயர மகாலிங்கத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். அந்த மகாலிங்கத்திலே இந்த ஆகம சாஸ்திரங்களில் ஆயுர்வேத சாஸ்திரங்களில் உள்ளபடி ஓம் என்ற வடிவில் அந்த இறைவனுடைய எம்பெருமான் சிவபெருமானுடைய கழுத்தில் எப்படி நாகம் சுழன்று கொண்டு சுழன்று இருக்கின்றதோ அதே வகையிலே இந்த திருமேனியை ஓம் என்கின்ற வடிவில் சுழன்று இருக்கின்றவாறு அற்புதமாக இவர்களுடைய மேற்பார்வையில் இந்த சிவபெருமானது வடிவமைக்கப்பட்டார்கள். அவ்வகையிலே மதுரை மீனாட்சி போன்ற அதே அருட்காட்சி தருகின்ற உமையவளாக தையல் நாயகி அம்மன் ஆறடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அற்புதமாக மீனாட்சி அம்மனுடைய வடிவமாக காட்சி தருகின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரர் உரைகின்ற வைத்தீஸ்வரர் திருக்கோவில் புள்ளிருக்கும் வேலூர் என்று சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரர் திருக்கோவிலில் முருகப்பெருமான் செவ செவ்வாய்க்குரிய ஸ்தலமாக முருகப்பெருமான் அவ்விடத்திலே பிரம்மாண்டமாக விளங்குகின்றார். இந்த திருக்கோவிலிலும் முருகப்பெருமான் தனியாக மிகவும் அற்புதமாக இந்த கோ கோவை மாவட்டத்தில் எந்த அளவு எந்த கோவிலிலும் இல்லாத அளவிற்கு ஆறு முகம் பன்னிரண்டு கையுடன் இக்கோவிலிலே விளங்குகின்றார் அமர்ந்த கோலத்தில் மயில் மீது. இந்த மிகவும் சிறப்பு என்னவென்றால் அஷ்டதசபுசங்க மகாகால பைரவர் இவர் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலில் இருக்கின்ற அதே திருமேனியை நாங்கள் இங்கே வடிவமைத்து இத்திருக்கோவிலிலே எழுந்தருளை செய் செய்திருக்கின்றோம். இந்த பைரவருக்கும் இந்த முருகப்பெருமானுக்கும் ஒரு அற்புதமான எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு உண்டு. என்ன என்று கேட்டீர்களானால், இந்த பைரவரை அந்த வாகனமாக இருக்கின்ற அந்த பைரவர் வாகனம் பைரவரை நோக்கி பைரவரின் முகத்தை நோக்கி இருக்கும். அதே போல இந்த சண்முக சுப்பிரமணியரும் அவருடைய மயில் அவர் அவ மயிலினுடைய முகமானது அந்த எம்பெருமானுடைய திருமுகத்தை ஆறுமுகத்தை நோக்கியவாறே அமைந்திருக்கும். அத்தகு அற்புதமாக திருமேனியை அமைத்திருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கோவை மாவட்டத்திலேயே இல்லாத அளவிற்கு ஒரே கல்லினால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்தி இடத்திலே இருக்கின்றது. நந்தியின் கீழ் அமர்ந்துதான் நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அத்தகைய வகையிலே பிரம்மாண்டமான அந்த மகாநந்திக்கே நந்திக்கே சிறப்பாக விளங்கக்கூடிய பிரதோஷ வழிபாட்டினை இவ்விடத்திலே இருந்து எம்பெருமானுடைய மகாதீபாராதனையும் நந்திகேஸ்வரனுடைய மகாதீபாரை ஒரே சமயத்தில் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட அடியார் மக்கள் இவ்விடத்திலிருந்து ஒரே சமயத்தில் காணலாம். அது மிகப்பெரிய சிறப்பு. அத்தகு இந்த வழிபாடுகள் எல்லாம் நமது திருக்கோவிலிலே பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியும் முருகப்பெருமானுக்கு கிருத்திகையும் எம்பெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு மிகச் சிறந்த முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஐயா இன்பகுமார் ஐயா அவர்களுடைய சீரிய முயற்சியினால் மிகப்பெரிய ஒரு சமுதாயத்திற்கு என்றும் சு சந்திர சந்திர சூரியர் இருக்கின்றவரை மறையாத அளவிற்கு ஒரு பெரிய அற்புதத்தை இப்பிரிவிலே நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அந்த அவர்களை நாங்கள் வணங்கி அவருடன் இணைந்து எல்லோரும் தொண்டு செய்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதே வகையிலே இந்த பிரம்மாண்டமான இடம் பன்னிரெண்டரை ஏக்கரா, இதை அப்படியே இந்த தீக்ஷா அறக்கட்டளை கட்டளைக்காகவே இவர் உபயமாக அளித்து இந்த அறக்கட்டளையினுடைய எல்லா செலவுகளையும் மிக மிகவும் சிரமப்பட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களுடன் இணைந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் எம்பெருமானை தரிசித்து அவர்களால் இயன்ற சிறிய சிறிய உதவியை ந- நல்குகின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் ஐயா இன்பகுமார் ஐயா அவர்களின் மூலமாக எங்களுக்கெல்லாம் பிறந்த பிறவியினுடைய ஒரு பெரிய பலனை ஐயா அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அவருடைய பாதம் வணங்கி நாங்கள் எல்லாம் இறைப்பணியில் சேர இந்த எம்பெருமானை எழுந்தருளச் செய்து எம்பெருமானுக்கு வழிபாடாற்ற எங்களுக்கெல்லாம் பேருதவி செய்திருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.